வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு ஒரு பயனுள்ள வீடியோவை நாம் பார்க்க போகிறோம். 50 வயசுக்கு மேலே, 60 வயசுக்கு மேலே ஆனவங்க எல்லாம் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. அது மட்டும் இல்லை, சர்க்கரை நோயாளிகள் எல்லாம் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். காலை உணவாக இப்போ நான் காட்ட போகிறத நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய 3 மாத சுகர் லெவல் HbA1c வந்து நிச்சயமாக குறையும். தினந்தோறும் சுகர் லெவலும் இது குறையும். ஆகவே சர்க்கரை நோயாளிகள் இந்த உணவை காலை உணவாக சாப்பிடுவது ரொம்ப நல்லது. இதாங்க காலை உணவு, பார்த்துட்டீங்களா? இதோ கொண்டக்கடலை சுண்டல் ஒரு பிடி, ஒரு முட்டை. முட்டை தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேணாம், எடுக்க வேண்டாம். கொண்டக்கடலை எடுத்துக்கிட்டாலே போதும். அப்புறம் வாழைக்காயை பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இல்லைன்னா வாழைக்காயை வந்து அப்படியே தோலை சீவிட்டு ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். இது சர்க்கரை அளவை குறைக்கிறது, குடலில் சுத்தம் பண்ணுறது, இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. அதனால் இதை சாப்பிடலாம். அடுத்து பாருங்கள், கேரட். கேரட்டும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி அது இது எல்லாமே அதில் இருக்குது. அதற்கு அடுத்து வெள்ளரிக்காய், குக்கும்பர். வெள்ளரிக்காய் உடம்புக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் இந்த 4-5 ஐட்டங்களை காலை உணவாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய சர்க்கரை அளவு ரொம்ப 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 கண்ட்ரோலில் இருக்கும், குறையுங்க. அதனால் தினமும் காலையில் இந்த உணவை சாப்பிடுங்க. இட்லி, தோசை, பொங்கல் இதுக்கெல்லாம் விடை கொடுங்க. அப்போ தான் சர்க்கரை அளவு குறையும். எனவே நண்பர்களே, இந்த உணவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த காலை உணவை பிரேக்ஃபாஸ்ட் முடித்த உடனே ஒரு பிளாக் டீ சாப்பிட்லாம். பிளாக் டீ லெமன் போட்டு சாப்பிட்லாம், லெமன் போடாமலும் சாப்பிட்லாம். பிளாக் டீ சாப்பிட்டிங்கன்னா சர்க்கரை அளவு இன்னும் வெகுவாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் இதை தான் சாப்பிட்றேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Roja tamil tvயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வேறு ஏதாவது உங்கள் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக போடுங்க. நன்றி, வணக்கம்.